ஹாய், இன்னைக்கான வீடியோவில் இப்போதைக்கு அப்படின்றதுக்கு ஆங்கிலத்தில் for now அப்படின்னு தான் மீனிங். ஓகேவா? அந்த for now அப்படின்றத வச்சு ஒரு ஃபைவ் சிக்ஸ் சென்டென்ஸ் பார்க்க போகிறோம். இப்போதைக்கு அப்படின்றத அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள். நான் இப்போதைக்கு என் நண்பருடைய வீட்டில் தங்கியிருக்கிறேன், ஒரு அப்பார்ட்மெண்ட் கிடைக்கும் வரை. நான் இப்போதைக்கு என் ஃப்ரெண்டோட வீட்டில் இருக்கேன், தங்கியிருக்கேன், ஒரு வீடு கிடைக்கிற வரை. அப்போது I am staying at my friend's place. தங்கி இருக்கிறேன் அப்படின்னு இருக்கா, அப்போது தங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். Staying continuous. I am staying at my, at அப்படின்றத ஏன் யூஸ் பண்ணுறோம்? ஒரு பிளேஸை பற்றி சொல்கிறோம். So at my friend's place, ஃப்ரெண்டோட வீட்டில். அப்போது ஃப்ரெண்டு அப்பாஸ்ட்ரஃபி போட்டு எஸ் போடணும். ஃப்ரெண்ட்ஸ் பிளேஸ். for now இப்போதைக்கு. அன்டில், அன்டில்னா வரை. I find an apartment, ஒரு அப்பார்ட்மெண்ட் கிடைக்கும் வரை. அன் அப்பார்ட்மெண்ட், வவல்ஸ்க்கு முன்னாடி ஆன் வரும். செகண்ட் ஒன், இப்போதைக்கு சிம்பிளாக வச்சுக்கலாம், பின்னாடி கூடுதலாக அம்சங்களை சேர்ப்போம். ஏதோ ஒன்று செய்ய போகிறோம், இப்போதைக்கு சிம்பிளாக இருக்கட்டும், பின்னாடி நம்ம ஏதாவது சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது let's keep things simple. Let's keep things simple for now. இப்போதைக்கு சிம்பிளாக வச்சுக்கலாம். அண்ட் ஆட், ஆட்னா என்ன? கூடுதலாக சேர்க்குறது. மோர் ஃபியூச்சர்ஸ் லேட்டர், பின்னாடி கூடுதலாக சேர்த்துக்கலாம். லேட்டர்னா என்ன? பின்னாடி. இப்போதைக்கு சிம்பிளாக இருக்கட்டும், பின்னாடி தேவைன்னா நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறது. நெக்ஸ்ட் ஒன் தேர்டு, இப்போதைக்கு என் கைபேசியை பயன்படுத்தலாம், ஆனால் நீ உன் சொந்தமாக ஒரு கைபேசி வாங்கணும். உங்களை ஃப்ரெண்டோட மொபைலோ இல்லை உங்கள் சிஸ்டரோ இப்போ யாரோட ஃபோனோ அது உடஞ்சிருச்சு, இப்போதைக்கு என் ஃபோனை யூஸ் பண்ணிக்கோ, ஆனால் நீ சொந்தமாக ஒரு ஃபோன் வாங்கிக்கிறணும் அப்படின்னு சொல்கிறது. You can use my phone for now. You can use my phone for now. இப்போதைக்கு என் கைபேசியை பயன்படுத்திக்கோ. But you should buy your own. நீ வந்து சொந்தமாக ஒரு கைபேசி வாங்கணும். You should buy your own, சொந்தமாக. இப்போதைக்கு பட்ஜெட் பற்றி கவலைப்பட வேணாம், இல்லைன்னா கவலைப்பட தேவையில்லை அப்படின்ற இடத்துல for now இப்போதைக்கு. We don't need to worry about the budget. நாம் எதை பற்றி கவலைப்பட தேவையில்லை? பட்ஜெட் பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஸோ ஃபார் நவுங்கிற வேர்டு இப்போதைக்கு அப்படின்ற மீனிங்கை ஈஸியாக வச்சு பேசலாம் பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த் ஒன் பாருங்கள்.
இப்போதைக்கு படிப்புக்காக அவள் பார்ட் டைம் வேலை பண்ணுறா. நிறைய பேர் பார்ட் டைம் வேலை பார்ப்போம்ல, இப் அது ஒரு தற்காலிகமான ஒரு வேலையாக தான் இருக்கும். அப்போ இப்போதைக்கு இப்போதைக்கு நான் படிப்புக்காக பார்ட் டைம் வேலை பண்ணுறேன், அப்புறமா பெர்மனண்டாக வேறு வேலை பார்ப்பேன். She is working part time. இப்போதைக்கு பார்ட் டைமாக அவள் வேலை பண்ணிகிட்ருக்கா. Because of her studies, ஏன்னா அவளோட படிப்புக்காக. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், இப்போதைக்கு நல்லபடியாக சிகிச்சை பெற ஃபோக்கஸ் பண்ணு. உன்னோட ஃபோக்கஸ் எல்லாம் எதில் இருக்கணுமா? இப்போ உன்னோட நீ நல்லபடியாக வரணும் அப்படின்றதுல தான் ஃபோக்கஸ் இருக்கணும். வேறு எதுலையும் போட்டு உன்னை குழப்பிக்காத அப்படின்னு சொல்லுவோம்ல. For now just focus getting better. Just focus on getting better. நீ பெட்டராக ஆகிறதுக்கு என்னவோ அதில் ஃபோக்கஸ் பண்ணு இப்போதைக்கு, வேறு எதுலேயுமே உன்னோட ஃபோக்கஸ் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அட்வைஸாக சொல்லுவோம் நிறைய இடத்துல. ஓகேவா? இப்போதைக்கு அப்படின்றதுக்கு for now அப்படின்ற மீனிங் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த வீடியோவிலேருந்து. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதிலேருந்து ஒரு சின்ன ஹோம்ஒர்க் உங்களுக்கு. ஓகேவா? இப்போதைக்கு அப்படின்னா for now. இப்போதைக்கு நீ இங்கே தங்கிக்கொள். ஃபஸ்ட் ஒன் என்னென்னா இப்போதைக்கு நீ இங்கே தங்கிக்கொள். செகண்ட் ஒன் வந்து இப்போதைக்கு என்ன நடக்கிறது என்பதை பொறுத்து பார்ப்போம். இப்போதைக்கு என்ன நடக்குதுன்னு பொறுத்து பார்ப்போம். இந்த ரெண்டுக்கான விடையை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.